இந்திய நாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக nagapattinam தேசிய தொடக்கப்பள்ளியில் குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நகர்மன்ற உறுப்பினர் தமயந்தி தண்டபாணி அவர்கள் கலந்து கொண்டார். செயற்குழு உறுப்பினர் ஜெயதீஸ்வரன் கொடியேற்றி வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் கமிட்டி நிர்வாகிகள், பெற்றோர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்த்துக்கள். இந்திய குடியரசு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேறு யாரு? கதிர்வெட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் கொடி கொண்டவர், கண்ணியமாய் வாழ்ந்தவர், நாட்டுக்காக உழைத்தவர், நல்ல பெயர் எடுத்தவர், ஏழைகளை மதித்தவர், எளிமையுடன் வாழ்ந்தவர், இந்தியாவின் தந்தையார் நம்மை.